ॐ सत्यं ॐ सत्यं ॐ सत्यं ॐ ॐ ओम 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 बना सत्यं ओम सत्यं ओम बना सत्यं ओम सत्यं ओम रोज सत्यं ओम सत्यं ओम न्याय हा ओम सत्यं ओम धाम चीये ओम सत्यं ओम भगवाने धाम चाहेना चलेगा लाभ लाने करेगा लाभ मेल मेल धाम आते कारना देव पदे नीरे रोटरे आने वाले तो वह यंत्र जरूर जाओ चीनी पान से आ தேவா மோஹியமான மோஹனல குறையாய் பதேவா மோகன் பிரபுவ சலக்கியம் தெரிய பதேவா பادیهனே மேலமா தார்வாய் பதேவா ஞானம் பாக்கும் நாய் பதேவா ஞானை கணமேனி பரமர்கள் பதேவா பந்தரை மதிரேனி ஆயதை பதேவா கொள்ன்பாய் இதுலயேதை பதேவா பஹியன் ததெவலே கொண்டாய் பதேவா மாய்வதுமே படிவல आएगी பதேவா சந்தாハ जोडனை जोडையே பதேவா மானேபடி बढையே தலிதை பதேவா நேரையன இளவேன நெத்தியால் பதேவா மான்மத தினம कहाँ दिनाज़ पढ़ते होंगे तुम अधिमाने तोड़ आने दो इस पढ़ते होंगे तुम अधिमाने गरुड़ तेरे मेरे साथी मेरे पढ़ते होंगे तुम कहाँ कहाँ मैं उतारना चाहता हूँ इस पढ़ते होंगे तुम अधिमाने नहीं बेल लग फाड़ेगा इस पढ़ते होंगे तुम मर लग हर बेना ये धोनी जस्ट पढ़ते होंगे तुम मर लग அளியே பதல ஒளியே வண்ணமே அழகே பதல ஒளியே மலையன் பளவ பதல ஒம்மா சகத்தை ஆள வைப்பவ பதல ஒளியே முரையின் முரையே பதல ஒம்மா தானெல்லாம் பதல அவ தானா தானா மையிலே பதல உம்கிரமமடல்ல ஒடலே பதல ஒம்மா நரையே அன்பே வண்ணே பதல ஒம்மா

எல்லா வளர்ந்த ஓம் சக்திவம் ஒரு லட்சத்திரம் அம்மா அவர்கள் அம்மா திரு குடும்பம் எல்லா வளர்ந்த ஓம் சக்திவம் ஒரு லட்சத்திரம் அம்மா அம்மா திரு குடும்பம் எல்லா வளர்ந்த ஓம் சக்திவோம் ஓம் சக்தியே பராசக்தியை ஓம் சக்தியே ஆதிபராசக்தியை